എട്ടാം ക്ലാസ്സിൽ പഠിത്തം നിർത്തുന്നു പറഞ്ഞു എന്റെ അപ്പനോട്.
அஹ், எட்டாம் கிளாஸ் படிப்பது போதும்னு அப்ப நான் அப்பாட்ட சொன்னேன்.
Amen. Which dad will understand?
எந்த அப்பா புரிஞ்சு கொள்வாரு?
எட்டாவது டிஸ்கண்டினியூ பண்ணிட்ட தம்பி ஏன் ஊழியத்துக்கு வந்தார்? சரி, ஊழியத்துக்கு வந்து ஊழியம் செய்தால் பரவாயில்ல, தீர்க்கதரிசி என்ற பட்டம் யார் கொடுத்தது? அவ நான் இப்ப ரீசெண்டா பார்க்கிற சில ஊழியக்காரர்கள் அந்த தீர்க்கதரிசி அப்படின்ற ஒரு பட்டத்தை எதுக்கு மூத்த ஊழியக்காரங்க ஏத்துக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணவங்க எல்லாருமே பார்த்த பிரபலமான ஊழியக்காரர்கள் தான். ஹalleluya டவர் ஜோசப் பாலச்சந்தர் ஐயா, அவரை தொடர்ந்து கார்த்திக் கமாலியேல் ஐயா, அவரை தொடர்ந்து பெர்க்மான்ஸ் ஐயா. அதாவது ஜி வேதாகமத்தின் அடிப்படையில் எனக்கு பதில் சொல்லு, எனக்கு தீர்க்கதரிசி நீ சொன்னா தீர்க்கதரிசினோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்னன்னு சொல்லி சொல்லு, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லி எனக்கு வேதாகமத்தின் அடிப்படையில சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு பதில் இல்லை. அதுல ரொம்ப வந்தோம்னா பர்சனல் அட்டாக் வந்து நிறைய பண்ணான். ஓகே பண்ணிட்டு போறேன். நான் கேட்டேன், உன்னோட பாஸ்டர் நம்பர் கொடு, ஜெபத்தோட்டத்தை நடத்துகிற பாஸ்டர் நம்பர் கொடு, அந்த பாஸ்டர் கிட்ட நான் பேசணும், நான் சில கேள்விகள் வேதாகமத்தின் அடிப்படையில் கேட்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி சொன்னது போல வேதாகமம் நமக்கு வந்து பாடி ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவின் சரீரமாக தான் வந்து காட்டப்படுது. சிஎஸ்ஐ, லூத்ரன், இசிஐ, பெண்டகாஸ்ட் இப்படிப்பட்ட டினாமினேஷன்ஸே கிடையாது.